வாண்டடாக கொடுப்பாங்க. அப்போ இருக்கிற இடத்துலையே உங்களுடைய பெயர் புகழ்கள் வளர்ச்சி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இப்போ நடக்க போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லப்படுது. மனைவியினுடைய நேசிங்க, மனைவி கணவன் ரெண்டு பேரும் என்ன பண்ணும், ஒவ்வொருத்தர் புரிந்து பேசி நடந்து கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லப்படுது. ஒரே ஒரு மைனஸ் இருக்குங்க, சென்ற இடமெல்லாம் சிறப்பு நடக்கும். இப்போ துலாம் ராசின்னு இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு பெண்களால் அவப்பெயர் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை உண்டு. ஆண்களுக்கு தான் இந்த விஷயத்த சொல்கிறேன், பெண்களுக்கு இல்லை. அப்போ மனைவி இருக்கும்போது துணை மனைவிகள் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு அலிகேஷனாக மாறிடும், பின்னாடி நம்ம கௌரவத்தை குறைச்சிடும், நம்ம பெரிய வளர்ச்சிக்கு ஒரு தடையாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அதை மட்டும் மனசில் வச்சுட்டு நடந்துருங்க. மீதி எல்லாமே உங்களுக்கு சரியாகவே நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே காலகட்டத்தில் பண வீக்கம் வந்து குறையும். ரொம்ப பணத்தட்டுப்பாடு, பொருளாதார தட்டுப்பாடு,